காலை நேரத்திலே கண்களுக்கு விருந்தளிக்க காளைகள் ஓட்டக்கூடிய காளை மாட்டு வண்டி பந்தயம் இன்னும் சற்று நேரத்தில் தொடங்க இருக்கின்றது. சார் சார் அங்கிருந்த காவல்துறை இருந்தாலும் சரி, நம்ம கமிட்டி இருந்தாலும் சரி, பார்க்கிறவங்களை பார்த்து புன்னகையோடு அவரும் பரிசு கொடுத்துருக்காங்க. புல்லட்டு தேர்தெடுத்தான் பாடுவர்கள் இந்த மாட்டு வண்டி பந்தயத்திற்கும் எங்களுக்கு ஏராளமாக புன்னகையோடு பரிசுகளை வழங்கிய நல்ல உள்ளங்களுக்கும் நல்லாசி புரியும் அருளாசி புரியும் பூமாயம்மன் மீண்டும் மீண்டும் எங்களுக்கு பந்தயத்திற்கு நன்கொடை கொடுத்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். பின்னாடி இருந்து அச்சு பார்த்துட்டு வர்றாங்க. அச்சு கம்பி நீளமா இருந்தா ஓட்டக்கூடாது. இது பந்தயங்கள் விதிகளுக்கு உட்பட்டது. தண்ணி ஊற்றக்கூடாது. போகும்போது வரும்போது அடைக்கக்கூடாது. கொடி எடுக்கும்போது இடது பக்கமாக சென்று வலது பக்கமாக வரணும். உள்ளோட்டி புள்ளோட்டி யாராச்சும் இருந்தால் உதவி செய்யணும், வேறு யாரும் உதவி செய்யக்கூடாது. அப்படி உதவி செய்து வந்தால் கண்டிப்பாக நிச்சயமாக பரிசுகள் வழங்கப்பட மாட்டாது. இது சங்க விதிகளுக்கு உட்பட்டது. ஸ்கூட்டி அண்ணே வாங்கண்ணே, முன்னாடி போங்கண்ணே. அண்ணே சார், காவல்துறை சார், அன்பான வேண்டுகோள், உங்க பாதமாக தொட்டு கேட்கிறேன், அங்கிருந்த வண்டியை நிப்பாட்டிடுங்க. அங்க இருசக்கர வாகனத்தை விடாதீங்க. உலகம் பூரா தொலைக்காட்சி மூலியமாக பறைசாற்றி கொண்டிருக்கும் தொலைக்காட்சி அருமை தம்பி அவர்களுக்கு மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றி. என்ன வேற என்ன வேற இல்லைங்க. அடைக்கக்கூடாது, அடைக்கக்கூடாது, அடைக்கக்கூடாது.
இல்லை சந்திரா ஓட்டு ஓட்டுங்க.
முதலாவதாக திண்டுக்கல் மாவட்டம் பையமாலை வேலசி, இரண்டாவதாக பொன்பேசி பருவாணி வல்லாள தேவர், மூன்றாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார், நான்காவதாக ஆலத்தப்பட்டி முனீஸ்வரன், விராமதி வி ஏ கவின்சித்தார், பாதரக்குடி வளர்மதி, சுண்ணாம்புருப்பு பி ஆர் கண்ணன், ஈழக்குடிப்பட்டி மணியம்பலம், பிள்ளையார்பட்டி ரத்னா ராவன், தேவக்கோட்டை பிரசாத் மொபைல், ரணசிங்கபுரம் பொன்னழகியம்மன், கேழ்வரை ஐந்து கோவில் சாமிதுரை, ஆலத்துப்பட்டி அழகுத்தேவர், கண்டவராயன்பட்டி வாசு, மலம் மலம்பட்டி காயத்ரி ஸ்டோர், பள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேர்வை, ரணசிங்கபுரம் வினோத், கண்டவராயன்பட்டி ஜீவான் முரசு, நகரம்பட்டி கரியாக்குடி காளி கண்ணதாசன், கிடார்பட்டி தேர்கொட்ட கருப்பையா, தென்மாப்பட்டி பெரியப்பா விளம்பலம், தம்பிவட்டி ரோஹித், திருக்கலாப்பட்டி சரவணன், பாண்டிகோவில் பழனிசாமி, விராமதி ஆண்டி அர்ச்சனானப்படம், திருப்பத்தூர் பூக்கடை நந்தீஸ்வரர், சிலம்பரசன்.
ஆ அப்படியே போ. போட்டு லைட்டாக போடல, போட்டு லைட்டாக போட்டு, லைட்டாக போட்டு, லைட்டாக ஓட்டுறா. ஏய் ஓட்டுங்க லைட்டா, ஓ ஓட்டுங்க, மாடை பார்த்து ஓட்டுங்க.
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டுல இருபது வண்டிகள் கடுமையாக விட. முதலாவதாக சிவகங்கை மாவட்ட விராமதி கவின் சித்தருடைய மாட்டு முதலாவதாக, இரண்டாவதாக பிள்ளையார்பட்டி ரத்னன் ராவன், தேவக்கோட்டை பிரசாத் மொபைல், மூன்றாவதாக அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார்.
போட்டு லைட்டாக ஓட்டிடு.
திருப்பத்தூரை சேர்ந்த கணேச.
கொடார். ஐந்தாவதாக திண்டுக்கல் மாவட்டம் ஐயம்பாளைய வாடிபுத்த. ஆறாவதாக பொன்வேட்டி மருதுபாண்டி வல்லாளர் பூக்கடி நந்தீஸ்வரன். ஏழாவதாக கண்ணவராயன்பட்டி சீமான் பணிபுரசு ரணசிங்கபுரம் வினோத். கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல இருபது வண்டியார் நடந்து முடித்து பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதல் பரிசு தட்டி சென்ற மாடு தானிப்பட்டி சேர்ந்த ராமாயணம் நினைவாக தூக்கி இரண்டாவது பரிசு எடுத்த மாடு காரை தெளிவு நினைவாக தமிழ் நம்பி.
ஏத்தல. ஆ ஓட்டு, சும்மா ஓடு.
மூன்றாவது பரிசு எடுத்த மாடு புலிமலைப்பட்டி முனிசாமி ஒய்எஸ் பில்டர் வாட்டரசர் கோட்டை.
கொஞ்சம்
நான்காவது பரிசு எடுத்த மாடு திருப்பத்தூர் முருகன் சேர்வை கே கே பட்டி கணேஷ். நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல இருபது வண்டிகள். கார் போட்டு விட, கார் போட்டு விட, வேன் போட்டு விட. திருப்பத்தூர் அருள்மிகு பூமாயம்மனுடைய பூச்சி விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் இருபது வண்டிகள்.
போட்டு அங்கிட்டு வைக்கிறியா? அந்த பக்கம் வைக்கணும். போட்டு லைட்டாக ஓட்டு, லைட்டாக ஓட்டு.
தற்சமயம் முதலாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் திருப்பத்தூரை சேர்ந்த கணேச கோடார் கலையரசனுடைய மாடு முதலாவதாக.
ரெண்டு ஓட்டு நடுவில்
இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் ராமதி வி எம் ஆர் கபில் சுத்தார். மூன்றாவது மூன்றாவதாக சுண்ணாம்பு சேர்ந்த பி ஆர் கடனுடைய மாடு மூன்றாவதாக.
போட்டு போட்டு லைட்டாக போட்டு, லைட்டாக போட்டு
நான்காவதாக பிள்ளையார்பட்டி வெப்பநாட்டு சிவகங்கை பிரசாத் மொபைல். கடுமையான போராட்டம். வேண்பாட்டு டூ வீலர் வாங்க முன்னாடி, டூ வீலர் வாங்க, ஸ்பீடு பிரேக்கர் முன்னாடி வாங்க. ஓட்டாள் சத்தம் போடுறாப்புல பாருங்க. முதலில் முதலாவதாக அவனியாபுரம் திருப்பத்தூரை சேர்ந்த கணேச கோனார் நினைவாக கலையரசனுடைய மாடு முதலாவதாக. இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் விராமதி கவின்சுந்தருடைய மாடு இரண்டாவதாக. இரண்டாவதாக சுண்ணாம்பு சேர்ந்த பி ஆர் கடனுடைய மாடு இரண்டாவதாக. ஒன்றல்ல இரண்டல்ல இருபது வண்டிகள்.
போட்டு லைட்டாக போடு.
வேண்பாட்டு வேண்பாட்டு திருப்பத்தூர் அருள்மிகு பூமாயம்மனுடைய பூச்சி விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல இருபது வண்டிகள். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக சுண்ணாம்பூர் சேர்ந்த பி ஆர் கண்ணனுடைய மாடு முதலாவதாக. இரண்டாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் திருப்பத்தூரை சேர்ந்த கணேச கோடார் கலையரசனுடைய மாடு இரண்டாவதாக. கார்த்தி கார்த்தி அந்த சைட்ல சோழ யாரும் இருந்துச்சு.
அதான் அதான்
ஒன்றல்ல இரண்டுல புதிய மாட்டு ஒரு புதிய மொத்தம் இருபது அடியா. முதல் பேர் சென்டர்ல கட்ட இருக்கு. போடுதா வேன் போடுதா வேன் போடுங்க போடுங்க.
போயிட்டு அந்த கடையில் சென்டரில் அடிச்சு உள்ள வந்துடும்.
கார்த்தி கேட்டு வரா வேன் போடு வேன் போடு. ஒன்று இரண்டுல இருபது வண்டியா நடந்து முடிந்த பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதல் பரிசு தட்டி சென்ற மாடு தானிப்பட்டி ரமாயம்மன் நினைவாக விட்டு இரண்டாவது பரிசு தட்டி சென்ற மாடு திருப்பத்தூர் முன்னாள் ஒன்றிய கழகத்துடைய செயலாளர் காரை பெரிய நினைவாக டபுள் மூன்றாவது பரிசு தட்டி சென்ற மாடு புலிமலைப்பட்டி துரைசாமி நாடாளுமன்ற கோட்டை வெளியே பிள்ளை.
அரிமானம் மணிக்கு போட்டு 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 போட்டு
நான்காவது பரிசு தட்டி சென்ற மாடு திருப்பத்தூர் முருகன் சேர்வார் கே கே பட்டி கணியன் காட்டி எல்லாம் ஒன்று அல்ல இரண்டுல பெரிய மாட்டு ஒரு பந்தயத்தில் இருபது வடியா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு ரணசிங்கபுரம் போடுறா. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் சுண்ணாம்பு பி ஆர் கண்ணா. இரண்டாவது அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன் சாமி குமார் திருப்பத்தூர் கணேச கோனார் நினைவாக கலையரசார்.
போட்டு போட்டு லைட்டாக போட்டு.
மூன்றாவது உங்களை போட்டா மூன்றாவதாக ரணசிங்கபுரம் பொன்னலையம்மன் வேல்வர ஐந்து கோயில் சாமித்தினார். நான்காவதாக அவர் ஒன்றல்ல இரண்டல்ல இருபது வண்டிகள் இருபது வண்டியா. நான்காவதா பள்ளத்தூர் கரிகில் சங்கர் ஆலத்துப்பட்டி பெருச்சியப்ப நினைவாக சோலை ராஜா.
ரைட்டில் எதுக்கு போட்டேன்? பட்டுன்னு முன்னாடி பாட்டு.
ஒன்றல்ல இரண்டல்ல இருபது வண்டியை பைக் ஓட்டு.
ஆ அப்படின்னு பாட்டு.
கடுமையான போராட்டத்தை தம்பி அந்த பைக்காரு வீடியோ பைக் விட்டு உனக்கு என்ன வேணும்? உனக்கு என்ன வேணும்? வாடா. ஏன் கத்து
கிளம்புறோம். ஆ இதை போட்டு இரு. ம் ஏறிக்க ஏறிக்க போட்டு போட்டு போயிரு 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 போயிரு. ஆ போட்டு போட்டுரு. போயிரு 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 முன்னாடி போயிரு. ம் போட்டு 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 போட்டு. ம் போகலாம். போட்டு போட்டு போட்டு.
இருபது வடிகளிலே ஏழு வடிகள் கடுமையான போராட்டம் நடந்து முடிந்த பெரிய மாட்டின முதல் சந்திக்கிற மாதிரி காவிப்பட்டி ராமாயண நினைவாளருக்கு இரண்டாவது சந்திக்கிற மாதிரி முன்னாள் ஒன்றிய கழக செயலாளர் திரு காரையா செழிய நினைவாளர் தமிழ் நம்பு.
ம் போட்டேன்.
மூன்றாவது பிரச்சனை தட்டிக்கிற மாதிரி பீப்பாயப்பட்டி முனிசாமி நாடரசங்கோட்டை ஒய் எஸ் பில்டார் என்பா.
நடு நடுக்கோட்டில் போயிட்டு இரு.
நான்காவது பிரச்சனை தட்டிக்கிற மாதிரி திருப்பத்தூர் முருகன் சேருவாய் போடுமா கே கே பட்டி கனியா. தற்சமயம் இருபது வடிகள் இருபது வடிகள் இருபது வடியா. முதல் பரிசு பெறுவதற்கு கே கே பட்டி சிவாவா கோட்டையூரை சேர்ந்த கணேசனா? கடுமையான போராட்டம். செல்வமா மகேசா? போடுமா போடுமா. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் சுண்ணாம்பருப்பு பி ஆர் கண்ணா. இரண்டாவதாக அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் திருப்பத்தூரை சேர்ந்த கணேச கோண நினைவாக கலையரசார். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு ரணசிங்கபுரம் பொன்னலையம்மன் வேல்வரை சேர்ந்த ராஜ்குமார். நான்காவதாக
உன்னோடு போரும் இருபது வண்டிகள் இருபது வண்டிகள். வேண்படுப்பா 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 வேண்படுப்பா. அண்ணே டிரைவர் போடுமே. அண்ணே இந்த இந்த உயரமான மனுஷன் யாரு? இந்த உயரமான மனுஷன் தலைவர், பந்தய கமிட்டி தலைவர் ஓரம். முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் சுண்ணாம்பருப்பு பி ஆர் கண்ணன். இரண்டாவது அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார் திருப்பத்தூர் கணேசகுமார் நினைவாக கலைஞர்கள் போடுப்பா. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு வேலூர் ஐந்து கோயில் சாமி துணை ரணசிங்கபுரம் ராஜ்குமார். மூன்று வண்டிகள் தனியாக போடுப்பா போடுப்பா போடுப்பா. விடுபடு வாப்பா விடுபடு வாப்பா.
இல்லை வேற அவன்
மாடு ஓட்டிட்டா வைகா வளையப்பட்ட காரு வளையப்பட்ட காரு. அப்ப நீ வண்டியை பார்த்து ஓட்டு போய் யாருக்காக சுட்டா பைபாஸ்ல வர்றதே வரதான் செய்வேன். முதல் பரிசு பெறுவதற்கு சுண்ணாம்பருப்பு பி ஆர் கண்ணன். இரண்டாவது அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார் திருப்பத்தூர் கணேசகுமார் நினைவாக கலவரத்தான். மூன்றாவது ரணசிங்கபுரத்தை சேர்ந்த ராஜ்குமார் வேல்வர ஐந்து கோயில் சாமி துணர். நான்காவதாக விராமதி we are K Kavin சீத்தார். ஐந்தாவதாக உடனடிக்கவர் பள்ளத்தூர் கணிகிருஷ்ணன் சேர்வார். ஆறாவதாக தேவகோட்டை பிரசாத் கோபால் பிள்ளையார்பட்டி ரத்னா டிராவா. பைபாம்பு பைபாம்பு பைபாம்பு. நடந்து வந்த பெரிய மாட்டு பந்தயத்தில் முதல் பரிசினை தட்டி செல்லுமாறு திருப்பத்தூர் அருகாமையா தானிப்பட்டி ரமாயம்மாள் நினைவாக வெற்றியா. இரண்டாவது பரிசினை தட்டி செல்லுமாறு திருப்பத்தூர் முன்னாள் ஒன்றிய திமுகவுடைய செயலாளர் காரரா செழிய நினைவாக கே தமிழ் நம்பி. மூன்றாவது பரிசினை தட்டி செல்லுமாறு பெருமலைப்பட்டி முனிசாமி போடுமா. நாட்டில் செங்கோட்டை ஒய் எஸ்
ஏய் அவர் வராரியோ தூக்கிடாம
பரிசினை தட்டி செல்லுமாறு திருப்பத்தூர் முருகன் சேர்வா. கே கே பட்டி ஹரிய.
போத்துறா போத்துறா.
தற்சமயம் பெரிய மாட்டு பந்தயத்தில் இருபது வடியார். முதல் பரிசு பெறுவதற்கு சுண்ணாம்புரமா அவனியா பெருமா திருப்பத்தூரா ரணசிங்க பெருமா. கடுமையான போராட்டம். அன்னை பேரு போய் பிடிக்கிறேன் போய் பிடிக்கிறேன் ஒரே மணி இருக்கு போடுமே ஏமா போடுமே.
போட்டு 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 போட்டு.
எந்த வண்டியை முதல்ல சொல்லாம தண்ணியா பைக் தனியா தனியா பைக் தனியா தண்ணி தண்ணி ஊட்டக்கூடாது, தண்ணி ஊட்டக்கூடாது, தண்ணி ஊட்டக்கூடாது. நடந்து நிறைய மாநில முதல் பரிசு தட்டிப்பட்ட இரண்டாவது பரிசு தட்டிப்பட்ட மாதிரி பெரிய முன்னால் ஓட்டி மாட்டை ஒண்ணு சரியா
மெதா மெதா பாட்டு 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 பாட்டு.
தம்பி நீ சொல்லுவா ஏ சொல்லு
திருப்பிக்க.
போறானா
ஏய் ஏய் கொடியாங்க கொடியாங்க.
போச்சுடா. ஆஹா, போ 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 போ. ஆ ஏறு. ஆ ஆ இரு இரு, மெதுவா போ, மெதுவா போய், மெதுவா போய். எந்த மாடு முன்னாடி மெதுவா ஸ்லோ பண்ண. ஏய் ஓய் ஓட்டு விளையாடு, மாடு வந்துருச்சு விளையாடு. ஏய் வண்டியா இரு வச்சு போனேன்.
Bus bus.
ஆ ஏறா ஏறா, லெஃப்டில் போகிறேன், லெஃப்டில் போகிறேன். சரி போ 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 போய் போய் நரக்க ஓட்டிக்க. ஏறா போகிறேன் டக்குன்னு. மெதுவா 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 மெதுவா. ஆ போயிரு. ம் ஆ
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா?
ஏறு மெதுவா. ஓடு நடுக்கோடு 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 நடுக்கோடு.
உங்களோட பெரிய வாங்க. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதா மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சக்திகுமார், திருப்பத்தூரை சேர்ந்த கணேச போன நினைவாக கலையரசார், ஓட்டி வருகின்ற சாதி கோட்டையூர் கணேசார்.
அவங்கெல்லாம் கேட்காத, நீ வாட்டு ஓட்டு. அடே ஓட்டுடா முன்னாடி, நீ வாட்டு ஓட்டு. அவங்கெல்லாம் அதெல்லாம் கேட்க கண்டுக்காத, நீ வாட்டு ஓட்டு.
இரண்டாவதா சிவகங்கை மாவட்டம் சுண்ணாம்புருப்பு பி ஆர் கண்ணார், ஓட்டி வருகின்ற சாதி கே கே பட்டி சிவா. அப்படியே போட்டுமே. மூன்றாவதா முன்னணிக்கு சிவகங்கை மாவட்டம் ரகசிங்கபுரத்தை சேர்ந்த ராஜ்குமார். தனியாக அண்ணே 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 இந்த கண்ணாடிக்கார பைக்க அண்ணே வாங்கினே, எல்லாரையும் வெட்டி விடுங்களேன், பேச்சு கொடுத்துட்டாரு. வாங்கினே வெள்ளச்சட்டா வாங்கினே வாங்கினே. திருப்பத்தூர் பூமாயி அம்மன் பூத்திருவிழாவை முன்னிட்டு முப்பத்தி எட்டாம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார், திருப்பத்தூரை சேர்ந்த கணேச போன நினைவாக கலையரசார். தம்பி வீடியோ பைக் வா, நீ மற்றவங்க பேசுறதுக்கு இல்லை வந்து நேரத்தவா தம்பி உள்ள வாங்க சார். முதல் பரிசு பெறுவதற்கு கோட்டையூர் கணேசனா கே கே பட்டி சிவாவா?
ஓட்டு ஓட்டு, ஆட்டு உள்ள வச்சுக்க. ஆ அப்படியே போ.
கடுமையான போராட்டம்.
போட்டு போட்டு போட்டு
முதல் பரிசு பெறுவதற்கு அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார். நீ பின்னாடி மல்லாக்க வந்துடாத, ஏற்கனவே ஆஸ்பத்திரியில தந்திருக்க. முதல் பரிசு பெறுவதற்கு போட்டுப்பா போட்டுப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார், திருப்பத்தூரை சேர்ந்த கணேச போன நினைவாக கலையரசார். இரண்டாவதா சிவகங்கை மாவட்டம் சுண்ணாம்பருப்பு பி ஆர் கண்ணார். இரண்டு வண்டிகள் தனியாக. அப்ப ரெண்டாம் மாடு பின்னாடி வர பைக்காரு வெளியே போயிட்டா அந்த மாதிரி அடுத்தது பைக் போயிட்டா. அட அறிவிட்டாங்களா நிப்பாட்டிக்கிற சோப்பத்திக்கிறா தீர்த்திக்கிறா மானங்கிட்ட வைக்கிறா அறிவு இருக்கா இல்லையா உங்களுக்கு?
போட்டு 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 போட்டு.
ரெண்டு மாடு வாங்கி ஓட்டிக்கிறா, அப்ப தானே உங்களுக்கு வருத்தம் தெரியும். அறிவிட்ட நாய்யா போட்டுப்பா.
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் பூமாரியம்மன் பூத்திருவிழாவை முன்னிட்டு முப்பத்தி எட்டாம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற சிறிய மாட்டு வண்டி பந்தயா.
அண்ணா கொஞ்சம் அட்வான்ஸாக ஓட்டுங்க, முக்கோரையா ஓட்டுங்கண்ணே. கொஞ்சம் மெதுவா
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ்ஏஆர் மோகன் சாமிக்குமார், திருப்பத்தூர் கணேச கோனார் நினைவாக கலையரசார், ஓட்டூரின் சாரி கோட்டை ஊரை சேர்ந்த கணேசன் மையா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு சிவகங்கை சார் சார் உங்களுக்கு முன்னாடி ஒரு பைக் வருது சார்.
போட்டு போட்டு லைட்டாக போட்டு லைட்டாக போட்டு
இந்த ரெண்டாம் மாடு முன்னாடி யார் வீடியோவா? இந்த வீடியோ வந்து எத்தனையோ இருக்கியா?
போட்டு லைட்டாக போட்டு
எத்தனை வீடியோப்பா? இரண்டாவது பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் சுண்ணாம்பருப்பு பி ஆர் கண்ணா, சிவகங்கை மாவட்டம் ரணசிங்கபுரத்தை சேர்ந்த ராஜ்குமார். ஏழு ஐந்து கோயில் சாமி துணாய் மூன்று வண்டிகள் தெரியாதா சார்? இந்த செல்லுல போன் பேசிட்டு இருக்கேன். அந்த வட்டிக்காரங்க வந்து ஒரு பத்தாயிரம் கொடுங்க சார், ஒரு போடுங்க சார். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா திண்டுக்கல் மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா?
போட்டு லைட்டாக போட்டு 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 போட்டு.
ஓட்டாளி உள்ளோட்டி வரசு ஓட்டிக்கிறீங்க. வீடு போய் ஓட்டா கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசு அது சார். அந்த பாருங்க ஒரு மூணு பேர் போய் வர்ற ஒருத்தன். ஏன்டா உங்களுக்கு அறிவு இருக்காரு இல்லையாடா? நீங்க தம்பி வந்து ரோஸ்ல சேர்ந்த யாரு? அதை ஏன்டா நீ இலவ பண்றியா?
அவசரம் அந்த நம்ம நம்ம வண்டியில் பாடிந்தோம்ல அந்த அந்த பாதை ஆடை பாடிடு.
யாரு வந்து கண்ட்ரோல் பெரிய ஆளுக்கான
ஒன்றா வந்துச்சுன்னா மட்டும் போட்டுக்கு போ.
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ்ஐஆர் மோகன் சாமிக்குமார், திருப்பத்தூர் கணேச போன நினைவாக.
ஆ
அட நாசமா போனவங்க வந்து இருக்கிற மாடு வச்சு வேண்படுவா வேண்படுவா. இரண்டாவது பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் சுண்ணாம்பருப்பு பி ஆர் கண்ணா.
மெதா மெதா மெதா.
இரண்டு வண்டிகள் தனியாக.
ஆ போட்டு அப்படியே போ போ போ.
வேண்படுவா தம்பி, இந்த பைக்குக்காக வேணும் வேகமா ஓட்டுறாரு. மாடு பைக்கு சொல்லிட்டே வரணும். போங்க போங்க போங்க, முன்னாடி வந்துருங்க, முன்னாடி போங்க. போங்க. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ்ஏஆர் மோகன் சாமிக்குமார். போடுமே போடுமே, வேதனை இருக்குனே. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு சுண்ணாம்பருப்பு பி ஆர் கண்ணா. முதல் அட பைக்கு யாரும் ஊருக்கு அழுத்த மாட்டா. குழந்தை குட்டிலாம் வேலை தெரிஞ்ச வந்து விளங்கியா தம்பி பைக் வாங்க.
ஆ இதில் போ இதில் போ.
அடுத்த வருஷம் நீங்க இந்த பூமாரியம்மன் பந்தய கமிட்டிக்கு வரணும்னா ஒழுங்கா வண்டி ஓட்டுங்க. ஆமா பாத்துக்கிறங்க. போடுமா போடுமா. முதல் பரிசு பெறுவதற்கு அவனியாபுரமா சுண்ணாம்பருப்பா? திருப்பத்தூரா அவனியாபுரமா சுண்ணாம்பருப்பா? போடுப்பா போடுப்பா போடுப்பா. அண்ணே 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 வானே பைக் வானே. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார். முப்பத்தி இரண்டு ஆண்டு காலமாக பெரிய மாட்டிற்கு முதல் பரிசு வாரி வழங்கிக் கொண்டிருக்கின்றார் முன்னாள் ஒன்றிய பெருந்தலைவர் திருமதி கஸ்தூரி நாகராஜன் அவர்களுக்கு வந்தய கமிட்டியாளர் சார்பாக. ஆகா அக்கா என்னக்கா வந்தீங்க? ஒரு டீ போட்டு விட்டாலும் பரவாயில்ல, வாழ விட்டு. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார். நம்ம பைக் வாங்க பைக் வாங்க. திருப்பத்தூர் சேர்ந்த கணேச போனார் இளையராஜ கலையரசார்.
இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் சுண்ணாம்பருப்பு பி ஆர் கண்ணா. இரண்டு வண்டிகள் தனியாக. முதல் பரிசு பெறுவதற்கு கோட்டையில் கணேசனா கேகேப்பட்டி சிவாவா? உள்ள பணம் இருந்துப்பா. கவனம் கவனம், வேண்டுவா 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 வேண்டுவா. முதல் பரிசு பெறுவதற்கு அவனியாபுரமா சுண்ணாம்பருப்பா? போடுங்க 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 தம்பி, வீடு போயிட்டு வாயா.
போட்டு லைட்டாக போட்டு.
வேண்டுமே. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக சுண்ணாம்பருப்பு பி ஆர் கண்ணார். முதலாவதாக சுண்ணாம்பருப்பு பி ஆர் கண்ணார். கடுமையான போராட்டம். பைக் வாப்பு பைக் வாப்பு. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக அவனியாபுரமா சுண்ணாம்பருப்பா? அவனியாபுரமா சுண்ணாம்பருப்பா? அவனியாபுரமா சுண்ணாம்பருப்பா? திருப்பத்தூரை சொன்ன கணேச குணாரா சுண்ணாம்பருப்பு பி ஆர் கண்ணனா? கடுமையான போராட்டம். முதலாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார், திருப்பத்தூர் கணேச கோணர் நினைவாக கலையரசார். அண்ணே பைக் வாங்கினேன், இல்லை முடிவு போற நேரம் பைக் வாங்கினேன். மீண்டும் முதலாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார், திருப்பத்தூரை சேர்ந்த கணேச கோணர் நினைவாக கலையரசார். ஓட்டி வருகிற சாரி கணேசன் மைய.
மெதுவா மெதுவா.
இரண்டாவது பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் சுண்ணாம்பருப்பு பி ஆர் கண்ணா. ஓட்டி வருகின்ற சாரதி கேகேப்பட்டி சிவா. இரண்டு வண்டிகள் தனியாக. ஓட்டி வருகின்ற சாரதி சிவா மனோ. வீடியோ பைக் வா தம்பி. அட வந்தோருங்க வீடியோ பைக் நீங்க ஓட்டுறாங்க விட்டு எடுக்க வேணாம். போயா ஒரு போயா. சும்மா அர்த்தம் வீடியோ வீடியோ உங்களுக்கு கத்தப்படியா இருக்கு. பேசுறேன் வெளியே முறை போறது போயா.
வண்டியை ஓட முட்டா புண்டா.
நீ எடுக்க வேணாம், முடிக்க வேணாம்.
ஆ
போயா. வேன் போடுப்பா வேன் போடுப்பா வேன் போடுப்பா.
வீடியோ வண்டி நக்க மயிறு.
சும்மா வீடியோ வீடியோ ஆயிரம் தடவை சொல்ல வேண்டியதா இருக்கு. போடுப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா?
நீ ஓட்டுறா மெதுவா. நீ கண்டுக்காத, நீ கண்டுக்காத, நீ அவனை பார்க்காத, நீ ஓடி ஓட்டுறா.
அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன் சாமி குமாரா சுண்ணாம்பருப்பு பி ஆர் கண்ணனா? திருப்பத்தூர் சேர்ந்த கணேச கோனாரா சுண்ணாம்பருப்பு பி ஆர் கண்ணனா? கடுமையான போராட்டம். கோட்டையூர் கணேசனா கேகேப்பட்டி சிவாவா? முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார், திருப்பத்தூர் சேர்ந்த கணேச கோனார் நினைவாக கலையரசா.
மெதுவா மெதுவா போட்டு ரைட்டாக ஓட்டி
நார்மலா படி. இரண்டாவது பெறுவதற்கு சுண்ணாம்பருப்பு பி ஆர் கண்ணா.
போட்டு ரைட்டாக ஓட்டிக்க.
இரண்டு வண்டிகள் தனியா. போட்டுமே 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 வேண்டுமே. முதல் பரிசு பெறுவதற்கு கணேசனா சிவாவா? வேண்டுமே வேண்டுமே வேண்டுமே. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை இவர் மறத்துக்கிறார், இவர் தடுத்தது. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன் சாமிக்குமாரா சுண்ணாம்பருப்பு பி ஆர் கண்ணனா? திருப்பத்தூரை சேர்ந்த கணேச கோனார் நினைவாக கலையரசனா? மீண்டும் முதலாவதாக திருப்பத்தூர் கலை கணேச கோனார் நினைவாக கலையரசா. அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார். இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் சுண்ணாம்பருப்பு பி ஆர் கண்ணா. இரண்டு வண்டிகள் தனியாக. திருப்பத்தூர் பூமாரியம்மன் பூச்சிருக்கிற விழாவை முன்னிட்டு முப்பத்தி எட்டாவது நடைபெறுகிறது பெரிய மாட்டு வண்டி பந்தயம்.
ரெண்டு காலம் இடையே பார்க்க ஓடியாந்து பார்க்க முடியும். ஆ நான் இல்லை இல்லை நான் கனெக்ட் கனெக்ட் பண்ணுறா நெட்டை நெட்டை கனெக்ட் பண்ணி வை.
முதல் பரிசு மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? அவனியாபுரம் எஸ்ஏஆர் மோகன் சாமிக்குமார், திருப்பத்தூர் கணேச போனார் நினைவாக கலையரசார், இரண்டாவதாக சுண்ணாம்புருப்பு பி ஆர் கண்ணா.
ஆ மூணு நாலு அதுக்குள்ள இருக்கு பாரு. தேத்தரிங் போட்டு ஃப்ளைட் மோட் போடு.
முதல் பரிசு பெறுவதற்கு அவனியாபுரம் எஸ்ஏஆர் மோகன் சாமிக்குமார், திருப்பத்தூர் கணேச போனார் நினைவாக கலையரசார். இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் பார்த்து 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 சிவகங்கை மாவட்டம் சுண்ணாம்பிருப்பு பி ஆர் கண்ணா. போடுமே போடுமே போடுமே. இருபது வண்டிகளிலே இரண்டு வண்டிகள் தனியாக முதல் பரிசு பெறுவதற்கு வேணும் ஓடுவது வேணும் ஓடுவது உண்டாமே வேணும் ஓடுவது.
போங்க போங்க, என்ன இருக்கு என்ன இருக்கு தூரம் இருக்கு.
பாட்டு பாட்டு லெஃப்ட்ல பாட்டு லெஃப்ட்ல பாட்டு பாட்டு.
தள்ளுங்க தள்ளுங்க. ரெண்டாம் மாடு வந்துருச்சு. மூணாவது நாலாவது வரணும். வேடிக்கை பார்க்குறோம். இங்க வரணும். தம்பி உதவி செய்யாதீங்க. இந்த மாட்டை முன்னாடி ஊத்துறாங்க.
ஏய் விலகி கார்த்தி விலகி கார்த்தி.
என்ன இருக்கு போற தள்ளு தள்ளிடு. கொடி அங்கே இருக்கு, போயிரு. நாலாவது மாடு கொடியை வாங்கிறது. என்ன இருக்கு எங்க போயிட்டு மாடு போயிட்டு போயிட்டு.